வாழ்க்கையில் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தில் சோகத்தில் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் நம்மளே அறியாத மகிழ்ச்சி என்டர்டெயின்மெண்ட் இருக்கும் சுபகாரியமே தடையாக இருந்தவங்களுக்கு சுபகாரியம் நடப்பதற்கான காலகட்டங்கள் ஆக வெற்றி என்பது இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கண்ணீராசியில் பிறந்தவங்களுக்கு வலுவாக இருக்குது வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு எதிரிகளை ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் அமை வணக்கம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னீராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இதுதான் இப்போ பார்க்க போகிறோம் கன்னீராசினாலே நீங்கள் புதன் ஆதிக்கத்தில் புத பகவானுடைய அனுகூலத்தில் பிறந்தவங்க அவர் எங்கே இருக்கார் இந்த மாதம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்காங்க இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் சரி கெடுபலன்களும் சரி அப்படி போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் பதினோராந்தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறார் முதல்ல ஐந்தாம் இடம் அப்படின்னாலே என்னென்னு தெரிஞ்சிங்க மகிழ்ச்சி சந்தோஷம்னு அர்த்தம் வாழ்க்கையில் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தில் சோகத்தில் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் நம்மளே அறியாத மகிழ்ச்சி என்டர்டைன்மெண்ட் இருக்கும் எதிர்பாராத சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும் அல்லது இது வரைக்கும் குடும்பத்தில் நல்லதே நடக்காமல் இருந்தவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் சுபகாரியமே தடையாக இருந்தவங்களுக்கு சுபகாரியம் நடப்பதற்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் உண்டு அது மட்டும் இல்லை நீங்களும் ஏதோ சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் பதினொன்றாந்தேதி தேதி வரைக்கும் இருக்குது அதுக்கப்புறம் இருக்கானா அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போகிற ஆறாம் இடம் அப்படின்னாலே சக்சஸ்னு அர்த்தம் வெற்றின்னு அர்த்தம் ஆக வெற்றி என்பது இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கன்னீராசியில் பிறந்தவங்களுக்கு வலுவாக இருக்குது காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துல சனியோடு இருக்கார் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் அங்கே வந்துடுவார் அப்போ ஆறாம் இடம் உங்களுக்கு வலுவாக இருக்குது அப்போ யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கும் கடந்த காலங்களில் நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் வேலை தடிட்டுருக்கேன் பெட்டர் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல வேலை நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனி எதிர்பார்த்த சேலரி கண்டிப்பாக இருக்குது ஒருவேளை நான் வேலையில் இருக்கேன் நான் ப்ரைவேட் கன்சன்ல இருக்கேன் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன் நல்லது ஒரு ரெப்யூட்டட் கன்சல் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது வேலையில் நீங்கள் என்ன முன்னேற்றத்தை எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும் வேலையில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க இன்க்ரிமெண்ட் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அது மட்டும் இல்ல நீங்கள் ஏதாவது இன்சென்டிவ் எனக்கு வரல போனஸ் வரல இன்க்ரிமெண்ட் எந்த வித ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டுமே நான் பெருசாக அனுபவிக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அத்தனையுமே வருவதற்கான வாய்ப்பு ஜாபில் இருக்கவங்களுக்கு இருக்குது நான் ரொம்ப நாளாக ஏஜ் ஆகிடுச்சி வயசாகிடுச்சி வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்குமே நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுடைய கரியரில் நல்லாவே இருக்குது ஆக வேலை வாய்ப்புகள் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு அதில் பாதிப்பு இல்லை அது மட்டும் இல்லை யாரும் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு எது எப்படி இருந்தாலும் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லது ஒரு முன்னேற்றம் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு இருக்குது நீங்களும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள் குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுடைய கொலீக்ஸும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள் இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு அது இல்லை இந்த மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க ரிசல்ட் எது பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க சக்ஸஸ் பண்ணுவீங்க அது இல்லை லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்கன்னா அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும் இது அத்தனையுமே பிப்ரவரி பன்னிரெண்டுக்கு அப்புறம் நல்லதாக நடக்கும் அது இல்லை எனக்கு ரொம்ப நாளாக டிஸ்பூட் இருக்குது லிட்டிகேஷன் இருக்குது வழக்கு இருக்குது ஜெயிப்பானான்னு தெரியலை போராட்டமாக இருக்குது அல்லது வழக்குகள்லேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மனக்குறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு எதிரிகளை ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு ஸோ இது நல்ல ஒரு வேலையாட்கள் எதிர்பார்த்துட்ருக்கேன் இது வரைக்கும் நல்ல எனக்கு வேலைக்கான ஆட்கள் கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கும் நல்ல வேலையாட்கள் உண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக நான் வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அனிமல்ஸ் வளர்க்கணும் அந்த ஆசை இருக்குது அல்லது அவங்களால பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வீட்டு வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது இது எல்லாம் இருக்குது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய ஆறாம் இடம் வலுத்திருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நோயுடைய தன்மை அல்லது கடனுடைய தன்மை இருக்கும் ஒருவேளை போய் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்குது லோன் இருக்குது இஎம்ஐ இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க இல்லைன்னா இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதுலேயே உங்களுக்கு சூரியன் சனி புதனெல்லாம் இருக்கக்கூடிய காலங்களில் யாருக்கெல்லாம் வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் ப்ரெஷரு சளி தொலைகள் லாஸ்துமாக ப்ராப்ளம் இருக்க ரொம்ப ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் ஸோ இந்த காலங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு விரையும் நஷ்டம் இந்திய செலவுகள் இருக்குது குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது கையில் பணம் தனம் பொருள் இருக்குது யாரெல்லாம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் உண்டு அதில் யாராவது செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நல்லாவே இருக்குது இந்த மாதத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னுடைய பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் பண்ணுறேன் எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறேன் அது எஸ்டாப்ளிஷ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கேன் ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்குது அல்லது ரெண்டு மூணு இடத்துல நான் தொழில் பண்ணுறேங்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தில் ஏற்றமான காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டு குறிப்பாக இந்த மாதம் கன்னியிராசியில் பிறந்தவங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குது அண்டர் எஜுகேஷன் ஹையர் ஸ்டடி எல்லாமே நல்லா இருக்குது யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்லா சேல்ஸ் இருக்குது ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி சொந்தமாக இடம் மனை வீடு வண்டி வாகனம் வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம் ஸோ இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது லைஃப்பில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் தடை இருந்தால் கூட அந்த காரியங்கள் அத்தனையுமே தடை ஆகி சக்ஸஸ் ஆகும் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இருக்குது இதுக்காக தான் நீங்கள் ராசிபலன் பார்க்குறது காலம் அறிஞ்சு நேரம் அறிஞ்சு சூழ்நிலை அறிஞ்சு நீங்கள் செயல்படுறது ஸோ எஃபெக்டிவாக பண்ணுங்கள் ஒரு லைஃப்பில் உங்களுக்கான அம்பிஷன் என்ன உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானிங்கே இப்போ பண்ணுங்கள் அந்த பிளான் அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும் ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் செல்வம் செல்வாக்கு கேத்தி காப்பாற்றப்படும் அல்ல குறிப்பாக இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும் ஒரு ஸ்டார்ட்அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ தாராளமாக ஆரம்பிங்க உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாகும் அரசாங்கத்தால் உங்களுக்கு கெட்ட இடத்துல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது குறிப்பாக இந்த மாதம் பன்னெண்டாந்தேதிக்கு தேதிக்கு அப்புறம் நான் ரிசர்ச் பண்ணுறேன் பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் யாரெல்லாம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது அதர் ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரியில் அப்ராடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் ஃபர்தராக நான் பிஹெச்டி பண்ணியிருக்கேன் ரிசர்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம் அது மட்டும் இல்ல இந்த காலகட்டங்களில் நான் வந்து பெரிய லெவலில் இதுவரைக்கும் பிஆருக்கு அப்ளை பண்ணி க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நன்மையாக இருந்துகிட்ருக்கு குறிப்பாக உங்களுடைய அஞ்சாம் அதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது வருமானங்கள் இருக்குது பப்ளிசிட்டி இருக்குது நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதில் ஏற்றம் முன்னேற்றம் உண்டு உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது பட் உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கார் சூரியன் சாரத்தில் ஆக இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அத்தனை வெற்றிகளும் கன்ஃபார்மாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா உண்டு குழந்தைகளால் மகிழ்ச்சி குழந்தைகளால் சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது ஒரு லாங் ஜேர்னி போகிறதுல ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு அந்த ஜேர்னி தொடரும் எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய அமை ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் வழிபாடு பண்ணுங்கள் அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் முழு முதற் கடவுள் விநாயகர் அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள் தரிசனம் பண்ணுங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நீங்கள் துர்க்கையுடைய வழிபாடும் சனி பகவானுடைய வழிபாடும் பெரிய லெவலில் பண்ணுங்கள் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும் உடல் ஆரோக்கிய நன்கு அமையும் நன்றி வணக்கம்